இப்போ பார்த்தீங்கல்ல, அந்த நம்பரை கூகுள்லேருந்து எடுத்து இப்போ நான் ஸ்டாலின் கிட்ட பேச போகிறேன். ஸ்டாலின் என்கிட்டயும் பேசுவார், உங்ககிட்டயும் பேசுவார். அது எப்படி பேசுவார்னு பார்த்து பாருங்கள். கூகுளில் இந்த நம்பரை எடுத்துட்டேன், கால் பண்ணுறேன், உங்கள் எதிர்க்கே பண்ணுறேன் பாருங்கள். லவுட் ஸ்பீக்கரில் போடுறேன்.
வணக்கம், நான் உங்க மு.க.
ஐயோ, ஸ்டாலின் பேசுகிறார், ஊழல் ஸ்டாலின் பேசுகிறாரு.
ஸ்டாலின் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மக்களுக்காக என்றும் களத்துல நிற்க நிற்கும் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டோட மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டுக்காக நம் உரிமை போற மேலும் வலுப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைந்ததற்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
தகுதியான பெண்களுக்கு 1000 ரூபாய் இல்லைன்ட்டாரு, தகுதி இல்லாத பெண்களுக்கு கொடுத்துட்டாரு. ரோடு சரியில்லை, ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு கஞ்சா போதை போலங்குது ஸ்டாலின் பேசுகிறாரு. இப்போது ஃபோன் வழியாக வந்து ஊரை ஏமாத்துறாரு, குரங்கு வித்தெல்லாம் பண்ணுறாரு. இது கம்ப்யூட்டர் வாய்ஸு.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
உண்மையான முதலமைச்சர் பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. எல்லாத்துலேயும் தில்லுமுல்லு, இதுலேயும் தில்லுமுல்லு. திமுகனாலே தில்லுமுல்லு தான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? ஆ? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்ன?